அனைவருக்கும் வணக்கம். நான் கா. ராஜராஜேஸ்வரி. திருக்குறள் திருவள்ளுவர் எழுதிய மிகப்பெரிய உலக பொதுமறை அப்படின்னு அழைக்கப்படுற அந்த நூல். அதுல ஊழ் அப்படிங்கிற 38வது அதிகாரம், அறத்துப்பாலுடைய கடைசி அதிகாரம். அதுல 371வது குறள், அதாவது ஊழ் அப்படிங்கிற அதிகாரத்துல முதல் குறள் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாவது குறள், 372வது குறள். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலு முற்றக்கடை அப்படின்னு மிக அழகான ஒரு குறள். இதுக்கு கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த உரை நம்ம படிக்கலாம். அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும், ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவுபடுத்தும். இதுல அவரு அறிவு தரும் இயற்கை நிலை அப்படிங்கிறத எதை சொல்றாரு அப்படின்னா, அறிவு தரும் இயற்கை நிலைனா ஃபர்ஸ்ட் குறள்ல நம்ம என்ன பார்த்தோம்னா சோம்பல், அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம் பண்ணும் பொழுது நம்ம அது சோம்பல் தராது. அந்த ஊக்கமான ஒரு விஷயம் பண்ணும்போது நமக்கு சோம்பல் வராம இருக்கும். அதுவே நம்ம அந்த ஊக்கத்திலிருந்து கொஞ்சம் விலகிட்டோம் அப்படின்னா நமக்கு சோம்பல் வரும்னு சொல்லிட்டு அதோட முன் உதாரணத்தை சொல்லியிருப்பாங்க. இப்ப இந்த அழிவு தரும் இயற்கை நிலைனா நம்மளுடைய டெய்லி ஒர்க் இருக்கு இல்லையா, டெய்லி நம்ம செய்யக்கூடிய வேலைகள்ல நம்ம எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமா செய்யறோம், அதை எப்படி கண்டினியூஸ் ப்ராசஸ் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய அறிவு விரிவடையும். இப்போ ஒரு விஷயம் நீங்க எடுத்துக்கிறீங்க, அந்த விஷயத்தை நீங்க டெய்லி பண்ணிட்டே இருக்கீங்கன்னா அதுல கண்டிப்பா உங்களுக்கே தெரியாம ஒரு சில முன்னேற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நீங்க எழுத உட்காடுறீங்கன்னா நீங்க முதல் நாள் ஒரு விஷயத்தை எழுதி முடிக்கிறதுக்கும் 100வது நாள் நீங்க ஒரு விஷயத்தை எழுதி முடிக்கும் பொழுதும் அதனுடைய முதிர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த 100வது நாள் நீங்க எழுதின பக்கத்தையும் நீங்க முதல் நாள் எழுதின பக்கத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா உங்க அறிவு எந்த அளவுக்கு விரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுவே நம்ம ஒரு தீய விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும், அதாவது ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும், அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும், ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அறிவை உண்டாக்கும். அதுவே நம்ம ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை செய்யல, அழிவை நோக்கி ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம டெய்லி நம்மளுடைய சோம்பல், பயம், அதுக்கப்புறம் ஆசைகள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம எது ஆக்கப்பூர்வமான விஷயமோ அதுல நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய ஆசைகள் இருக்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் இதை பண்ணிட்டு அப்புறம் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சோம்பல், இல்லை அதை பண்ணா என்ன ஆகும், மற்றவங்க நம்மள என்ன சொல்வாங்க அப்படிங்கிற அந்த பயம், அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளை மோஸ்ட்லி அதை ஸ்டாப் பண்ணி வைக்கும். ஸோ அப்படி இல்லாம நம்ம ஒரு ரெகுலர் பேசிஸ்ல நம்ம ஆக்கம் தர விஷயத்த டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாள் அதோட முதிர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. அது எந்த அளவுக்கு உங்களுடைய அறிவை விரிவுபடுத்திருக்கு, விசாலமாக்கியிருக்கு அப்படின்னு நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுல உரைகள், இதற்காக பல உரைகள் கொடுத்த சில ஆசிரியர்கள்லாம் இதை வந்து நீ நல்ல கர்மா பண்ணியிருந்த அப்படின்னா நீ வந்து உனக்கு வந்து நல்ல ஆக்கமான ஒரு விஷயங்கள் உன் வாழ்க்கையில உண்டாகும், நீ கெட்ட கர்மா பண்ணியிருந்தனா கெட்ட விஷயங்கள் உண்டாகும்னு சில நேரங்கள்ல அந்த கர்மா, தலைவிதி அப்படிங்கிற வார்த்தைகளை போட்டு நம்ம ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும் போது நம்மளுடைய நம்பிக்கை ஏதோ ஒரு இடத்துல இதுதான் போல இருக்கேன் வாழ்க்கை அப்படின்னு உடைக்கப்படுது இல்லையா? அந்த உடைத்தல்ல இருந்து இந்த இயற்கை நிலை அப்படிங்கிற வார்த்தை நம்மளை மீட்டெடுக்குது. அங்கதான் ஒரு இலக்கியத்தினுடைய நுட்பத்தை ஒரு விசாலமாக்குறாரு கலைஞர் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.